Excuse me sir.
Okay, come sit down.
Sir, என்னோடய ட்ரான்ஸ்ஃபர் விஷயம்.
ஆமாம், அது விஷயமா மேலிடத்தில் பேசியிருக்கேன். உங்களுக்கே தெரியும், ட்ரான்ஸ்ஃபர் எடுக்கிறங்கிறது லேசான விஷயம் இல்லை. ரொம்ப கஷ்டப்பட்டு உங்களுக்காக நான் பேசியிருக்கேன். அவங்களையும் கொஞ்சம் கவனிக்கணும். இங்கே வேலை பார்க்குற ரெண்டு மூணு பேரும் ட்ரான்ஸ்ஃபர் பற்றி கேட்டிருக்காங்க. அவங்கவங்களுக்கும் அவங்கவுங்க ஊருக்கு போகிறதுக்கு விருப்பமாக இருக்காங்க. இது எல்லாத்தையும் மீறி நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னா எல்லாம் நீங்களும் புரிஞ்சுக்கணும். இது ஆஃபீஸ் டைம். இங்கே அதெல்லாம் பற்றி எது நடந்தாலும் டிஸ்கஸ் பண்ணுறது வந்து நல்லதில்லை. அதுக்கப்புறம் உங்களுக்கும் ட்ரான்ஸ்ஃபர் எடுக்கிறது கஷ்டமாக போயிடும். ஏன்னாடா மற்றவங்களும் ட்ரான்ஸ்ஃபருக்காக வெயிட் பண்ணிட்டுருக்காங்க.
சார், அவங்க பணம் ஏதாவது எதிர்பார்க்குறாங்களா?
No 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 பணம் இல்லை அவங்க எதிர்பார்க்கல. நீங்கள் வேறு வசதி குறைஞ்சவங்கன்னு வேறு சொல்லியிருக்கேன். ஆனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி கோஆப்ரேட் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். ஓகே, நாம் எங்கே பேசுகிறத விட நாளைக்கு நீங்கள் என்னோடய கெஸ்ட் ஹவுஸ் வந்தீங்கன்னா நாம் அங்கே பேசிக்கலாம். Hi darling.
என்னங்க நீங்கள் எனக்கு இப்படி செய்கிறீங்க? நான் உங்களோட ஒய்ஃப் தானே. உங்களுக்கு ரெண்டு பிள்ளைகள் ரெண்டு இருக்குது தானே, ஏங்க இப்படி எனக்கு செய்கிறீங்க?